நான் இப்போ இது மார்க்ஸ் குறைஞ்சிட்டேன்னு போய் அவங்ககிட்ட சொன்னேன்டா அவங்க சொல்லுவாங்க, அதை விடுப்பில்லை மார்க்ஸ் தானே, அதை வச்சு என்ன செய்ய போகிற, ஃபைனலுக்கு செய்யணும்னு சொல்லுவாங்க. சென்ட் ஜான்ஸ் சுண்டுக்குழி மற்றது JaffnaHinduCollege அப்படி ஒரு சில ஸ்கூல்ஸ்லாம் வந்து காமர்ஸ் இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the ஸ்கூல்ஸில் இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு படிக்க ஆசை.
வளங்கள் குறைவு ஆங்கில மொழி மூலத்தில் என்பது நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதை தெரிஞ்சு கொண்டு நீங்கள் ஆங்கில மொழி மூலத்தில் படிச்சீங்க இல்லை என்ன இலக்கில் ஆங்கில மொழி மூலம் உங்களுடைய கல்வியை தொடர வேண்டிய ஒரு தேவை வந்து?
இங்கிலீஷ் மீடியக்காரர் முன்னுக்கு நல்லா ரேங்க் வர்றது கஷ்டம். ஏன்னாடா வந்து அவங்களுக்கு உண்மையாக கெட்டிக்காரராக இருப்பினும் ஆனால் வளங்கள் காணாமல் இருக்கும் அவங்க படிக்கிறதுக்கு.
உங்களுடைய இலக்கு ஆரம்பத்தில் போகிற போது ஒரு வைத்தியராக இருந்திருக்கும் அல்லது ஏதோ ஒரு இலக்கோடு ஆரம்பித்திருப்பீர்கள். அது பாடம் மாறக்குள்ள சலனப்படையில்லையா?
சரி என்று சொல்லி போனான். ஆனால் எனக்கு புரிஞ்சுட்டு நான் அதுக்குள்ளே இருந்தேனண்டா எனக்கு அது சரி வராது, என் கெப்பாசிட்டி எனக்கு தெரியும் தானே,
தச்சு தவிர நீங்கள் வர்த்தகத்துறைக்கு வராமல் தொடர்ந்து உயிரியலே கற்றுக்கொண்டிருந்தால் இன்றைக்கு என்ன நிலை இருந்திருக்கு?
என்னால் அது சொல்ல முடியாது.
அடுத்தடுத்த வருடங்களில் பரீட்சை எழுதக்கூடிய சகோதரர்கள், தம்பி தங்கைகள் நிறைய பேர் காத்திருப்பார்கள். அவர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூணு விஷயந்தான் தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
இந்த வாரம் சந்திக்கிறோம். இது Sollayutham, இளையவர்கள் ஆற்றல் உள்ளவர்களுக்கான களம். பல்வேறுபட்ட களநிலைமைகளை நிகழ்ச்சி பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த வாரமும் குறிப்பாக அண்மையிலே வெளியாக இருக்கக்கூடிய கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையினுடைய பெறுபவர்கள், அதன் பின்னாக இருக்கக்கூடிய மனநிலைகள், நிறைய பேர் ஆர்வத்தோடு தங்களுடைய விடயங்களை அடுத்த தலைமுறைக்கு அல்லது அடுத்து வந்து பரீட்சை எழுதக்கூடிய தலைமுறைக்கு சொல்லக்கூடிய அந்த செய்திகள் என்பது மிக பெருமதியானவையாக இருக்கிறது. நிகழ்ச்சி கிடைக்கக்கூடிய வரவேற்பும் நீங்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களும் அதன் மூலமாக எதிர்பார்க்கப்படக்கூடிய அந்த அடைவு மட்டம் என்பதும் பாரியவற்றை எங்களுக்கு நிகழ்ச்சிக்கு தந்திருக்கிறது. இதே போன்ற கருத்துக்களம் உடையவர்களை நிகழ்ச்சியிலே சேர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பல்வேறுபட்டவர்கள் தொடர்ச்சியாக தொடர்பு கொண்டு தங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி இலக்கம் மூலமாக இதே கதைக்களங்களுடைய உங்களுக்கான வாய்ப்பும் அகல திறந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் அந்த இலக்கம் மூலமாக பதிவு செய்வதன் அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது முக்கியமான விடயம். கடந்த வாரத்திலே வெவ்வேறுபட்ட ஆற்றலாளர்களை இந்த நிகழ்ச்சி அடையாளப்படுத்தியிருந்தது. குறிப்பாக பிறந்து வளர்ந்த ஒரு தேசத்தை விட்டு இந்த கல்விக்காக குறிப்பாக மலையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் வந்து சாதித்திருக்கக்கூடிய இளையவர், அது மாத்திரமல்ல பெற்றோருக்கு தெரியாமல் இந்த பெறுபர்களுக்காக முயற்சித்து மிக உன்னதமான பெறுபர்களை பெற்றக்கூடியவர் என்று சொல்லி வெவ்வேறு கதைக்களங்களை உடையவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகிறார்கள். இது ஒரே ஒரு விஷயம்தான். அடுத்த வருடமோ அதற்கு அடுத்த வருடமோ எல்லாவிட்டால் கடந்த வருடங்களில் இந்த பரீட்சை எழுதிவிட்டு பெறுபர்களுடைய உச்ச நிலைமை அல்லது தகுதிக்கான அந்த நிலைமையை அடைய முடியாத இருக்கக்கூடிய இளையவர்கள் பலர் துவண்டு போய்விடுகிறார்கள். ஒரு காலத்தில் இந்த கல்வி சமூகம், இந்த மண், அது சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களிலே எழுந்திருக்கக்கூடிய அடைவு மட்டம் என்பது மிக காத்திரமாக இந்த சமூகத்திற்கு பயன் தரக்கூடிய விதத்திலே அமைந்திருந்தது. இப்போதெல்லாம் அதிலே சிறு வீழ்ச்சி அடைகிறது அல்லது அடையப்படுகிறது என்ற அடிப்படையிலே தான் இந்த விடயம் தொடர்பிலே தீவிரமாக கவனம் செலுத்தி ஒரு உந்து சக்தியை கொடுக்கிற விதமாக ஆற்றலாளர்களுடைய கருத்துக்களை கொண்டு வந்து சேர்க்கிற இந்த பயணம் தொடர்ந்து செல்லப்போகிறது.
நிகழ்ச்சியை நான் ஆரம்பிப்பது பொருத்தமாக இருக்கு. நிகமியாவிடமிருந்து சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியிலிருந்து இந்த முறை கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சைக்கு தோற்றியிருந்தார். வர்த்தக பிரிவு 3 பெறுபர்கள், மாவட்ட நிலை 10. இந்த குறிப்பாக பல்வேறுபட்ட இளையவர்களிடமிருந்து இந்த பாடத்தெர்வில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், கற்றல் தொடர்பில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்று சொல்லி நிறைய பட்டியல் இருக்கிறது. நீங்க ஆரம்பிக்கலாம். இந்த பெறுபர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த மாவட்ட நிலைகள்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் யோசிச்சது ஜஸ்ட் 2AB தான் வரும், ரேங்க் வந்து ஒரு 30 to 40 தான் வரும்னு யோசிச்சேன் நான். ஆனால் வந்து நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட என்னையும் விட என் அண்ணா மேரம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. நான் வந்து எஸ், எனக்கு வந்து ஐடிஎம் மொரா போகணுமெண்ட் ஆசை. ஐடிஎம் போகணுமெண்ட் ஆசைன்றனால வந்து அதுக்கு வந்து நான் சார் கடைசியாக பார்க்க வந்து 1.6 இருந்துச்சு. ஸோ நான் படித்த எய்ம் வந்து சரி எனக்கு ஒரு 1.7 வந்தால் காணுமென்று சொல்லி தான் படித்தேன். 3Aயோ த ரேங்க் முன்னுக்கு வரணுமென்னு சொல்லி நான் படிக்கலை. அண்ட் ஆல்சோ என் அண்ணாமார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ இது மார்க்ஸ் குறைஞ்சிட்டேன்னு போய் அவங்ககிட்ட சொன்னேன்டா அவங்க சொல்லுவாங்க, அதை விடுப்பில்லை மார்க்ஸ் தானே, அதை வச்சு என்ன செய்ய போகிற, ஃபைனலுக்கு செய்யணும்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லா டைம்லேயுமே வந்து என்னை சப்போர்ட் பண்ணது அவங்க தான். அண்ட் ஆல்சோ நான் இந்த ரிசல்ட்ஸை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டெடிகேட் பண்ண வேண்டியது என் ஸ்கூலுக்கு. Because நான் வந்து ஃபஸ்ட்டாக பயோ படித்தேன். நான் 4 to 5 months வந்து பயோ படிச்சுட்டு தான் அது எனக்கு சரியான ஸ்ட்ரெஸ் ஆக வலிக்கிட்டேன்னு சொல்லி நான் காமர்ஸ் மாறினேன். 5 months அங்கே இருந்து போட்டு தான் வந்தேன். நான் வரைக்க வந்து நான் ஓ லெவலில் செஞ்சது காமர்ஸ் tamil மீடியம். பட் நான் ஓ லெவல் வந்து பைலிங்குவல் மீடியத்தெலாம் படித்தேன் நான். ஸோ பிரின்சிபல் எனக்கு சொன்னவங்க, நீங்கள் வந்து காமர்ஸ் இங்கிலீஷ் மீடியம் ட்ரை பண்ணி பாருங்க, ஓ லெவல் பைலிங்குவல் மீடியம் தானே, காமர்ஸ் tamil மீடியம் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, காமர்ஸ் இங்கிலீஷ் மீடியம் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி 1 வீக் சும்மா இருந்து பாருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த டைம் அவங்க எடுத்த டிசிஷன் உண்மையாக பெஸ்ட் டிசிஷன். நான் அவங்க சொன்னனால தான் வந்து இங்கிலீஷ் மீடியம் போனான். 1 வீக் எனக்கு ஃபஸ்ட்டு சரியான கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த டேர்ம்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்போ எனக்கு 2 மீடியமே, என்ன நான் படித்தது tamil மீடியம், இங்கே வந்து இங்கிலீஷ் மீடியம் செய்ய சரியான கஷ்டமாக இருந்துச்சு. சரியென்று சொல்லி நானும் இருந்தேன், நான் ட்ரை பண்ணான். பிறகு போக போக என்னால் 2 மீடியமும் செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. tamil மீடியத்துலேயும் செய்வேன், இங்கிலீஷ் மீடியத்துலேயும் செய்வேன். அப்போ வந்து எனக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து உதவியாக இருந்தது வந்து 2 மீடியத்துலேயுமே வந்து நான் பேப்பர்ஸ் கூட செய்வேன். ஸோ நான் பேப்பர்ஸ் கூட செய்கிறதால தான் வந்து நான் ப்ராக்டிஸ் மோஸ்ட்லி வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு ரிசோர்ஸஸ் குறைவு jaffnaல. ஏண்டா வந்து நிறைய ஸ்கூல்ஸில் வந்து அந்த இது இல்லை. ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் படிப்பிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சென்ட் ஜான்ஸ் சுண்டுக்குழி மற்றது JaffnaHinduCollege அப்படி ஒரு சில ஸ்கூல்ஸில் வந்து காமர்ஸ் இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the ஸ்கூல்ஸில் இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு படிக்க ஆசை. ஆனால் அந்த வளத்தை வந்து எங்களோட ஸ்கூல் எங்களுக்கு தந்ததுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அவங்களுக்கு thank you சொல்லணும். ஏன்னா எவ்வளோ பேர் ஆசைப்படைக்க வந்து அந்த வளம் எனக்கு கிடைச்சது வந்து உண்மையாகவே நான் பெரிய விஷயமா நம்புகிறேன். மற்றது வந்து எங்களோட ஸ்கூலில் படிப்பிக்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து நல்ல வளமான ஆட்கள். எங்களை படிப்பிக்கே வந்து அவங்க சரியான ஹார்ட் ஒர்க் போட்டு தான் படிப்பிப்பினோம். சிலபஸ் முடிக்கிறதா இருக்கட்டும், சரியான ஹார்ட் ஒர்க் போட்டு சிலபஸுக்கு டைம் காணி தங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா கிளாஸ் போட்டெல்லாம் முடிப்பினோம். பேப்பர்ஸ் நிறைய செஞ்சு விடுவினோம், டிஸ்கஷன்ஸ் எல்லாமே சிறப்பாக செய்வினோம் எங்களோட ஸ்கூல்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிசோர்ஸஸ் வந்து குறைவு தானே, கிளாஸஸுக்கு போகிறேன்டா அது கரைச்சலாக இருக்கும். எல்லா டீச்சர்ஸ் மேலெல்லாம் வந்து நிறைய வர்க்கமான ஒரு ஸ்பெசிஃபிக் டீச்சர்ஸ் மேலிட்டு தான் போக வேண்டி இருக்கும். ஸோ அப்படித்தான் வந்து நானும் போனேன். அந்த அவங்க கூடி சரியான ஹார்ட் ஒர்க் போட்டு தான் வந்து படிப்பிக்கிறேன்டாலும், ஏன்னா அவங்களுக்கும் வந்து ரிசோர்ஸஸ் திரட்டுறது கஷ்டம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ரிசோர்ஸ் எடுக்கணும்னா கொழும்பு அங்கால சைட்லேருந்து தான் எடுக்கணும், இங்கால ஃபுல்லாக tamil மீடியம் தான் இருக்கும். ஸோ அவங்களும் வந்து ரெண்டு மீடியத்துலேயும் இருந்து tamil மீடியத்தில் தங்களுக்கு கிடைக்கிற ரிசோர்ஸஸ் தான் இங்கிலீஷ் மீடியத்துக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி எங்களுக்கு தந்தவங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போ இங்கிலீஷ் மீடியக்காரர் முன்னுக்கு நல்லா ரேங்க் வர்றது கஷ்டம். ஏன்னாடா வந்து அவங்களுக்கு உண்மையாக கட்டிக்காரராக இருப்பினும் ஆனால் வளங்கள் காணாமல் இருக்கும் அவங்க படிக்கிறதுக்கு. ஆனால் வந்து நான் ரெண்டு மீடியமும் செஞ்சனால தான் வந்து எனக்கு நிறைய வளத்தை திரட்டக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வளத்தை தந்ததுக்கு என் ஸ்கூலுக்கும் என் ஸ்கூலால் வந்து நிறைய வளம் எனக்கு கிடைக்கப்பெற்றது. பேப்பர்ஸாக இருக்கட்டும், மற்றது டீச்சர்ஸ் கைடன்ஸாக இருக்கட்டும், டவுட்ஸ் கிளியர் பண்ணுறதா இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும் என் ஸ்கூல் எனக்கு தந்தது. அதை நினைச்சு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன்.
வளங்கள் குறைவு ஆங்கில மொழி மூலத்தில் என்பது நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதை தெரிஞ்சு கொண்டு நீங்கள் ஆங்கில மொழி மூலத்தில் படிச்சீங்களா, இல்லை என்ன இலக்கில் ஆங்கில மொழி மூலம் உங்களுடைய கல்வியை தொடர வேண்டிய ஒரு தேவை வந்துச்சு?
நான் முதல் சொன்ன மாதிரி தான், நான் ஓ லெவல் பைலிங்குவல் மீடியம் படித்தனால தான் வந்து ட்ரை பண்ண சொன்னவங்க. ஏன்னா எங்களோட ஸ்கூலில் காமர்ஸ் இங்கிலீஷ் மீடியம் வந்து கனகாலமாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ண சொன்னவங்க. எனக்கு தெரியும் ஏற்கனவே அங்கே காமர்ஸ் இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து பேப்பர்ஸ் நிறைய எடுக்கிறதெல்லாம் கஷ்டம் என்று சொல்லி, இருந்தாலும் வந்து என்னில் ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, நான் ரெண்டு மீடியமும் செய்வேன்ண்டு. அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் நான் போனேன், என்னால் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண முடியும் என்று சொல்லி. இப்போ ஒரு பேப்பரை வந்து நான் அதுக்கு tamil மீடியத்தில் தந்தாலும் ஃபுல்லாக செய்வேன், இங்கிலீஷ் மீடியத்தில் தந்தாலும் ஃபுல்லாக செய்வேன். ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் நான் படித்தேன்.
ஆரம்பத்தில் நீங்கள் உயர்தரத்தை கற்க ஆரம்பிக்கிற போது உயிரியல் துறை, பிறகு வர்த்தகத்துறைக்கு வந்தீர்கள். அந்த 4-5 மாதத்துக்கு பிறகு பாடம் மாறைக்கல உங்களுடைய இலக்கு ஆரம்பத்தில் போகிற போது ஒரு வைத்தியராக இருந்திருக்கும் அல்லது ஏதோ ஒரு இலக்கோடு ஆரம்பித்திருப்பீர்கள். அது பாடம் மாறைக்கல சலனப்படையிலையா?
எனக்கு வந்து ஓ லெவல் டைம் நான் படிக்க, நான் சின்னலேருந்து படிக்கிற ஆள் இல்லை. நான் வந்து சின்னதில் எப்போ பார்த்தாலுமே மார்க்ஸ் குறைய தான் வரும். ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் வராது, எனக்கு இங்கிலீஷில் அவ்வளோ ஆர்வம் இல்லாத. ஆனால் என் பேரண்ட்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு விட்டாங்க. ஸோ எனக்கு இங்கிலீஷில் ஆர்வம் இல்லாதனால வந்து நான் இங்கிலீஷில் கருத்தில் கொள்ளலை. இங்கிலீஷ் மீடியம் பண்ணால் இங்கிலீஷ் செஞ்சால் தான் நீ அடுத்த பாடங்களுக்கு போயிடும். ஸோ எனக்கு அது வந்து கஷ்டமாக இருந்துச்சு, இங்கிலீஷே தெரியாமல் நான் மற்ற பாடங்களை படிக்கிறேன்னு சொல்லி. இந்த குண்டு வடிப்போட வந்து ஸ்கூல்ஸ் ஒழுங்காக நடக்கல. அந்த டைம் வந்து வீட்டை தான் நின்றேன் நான். அந்த டைம் தான் வந்து வீட்டை நிறைய நேரம் செலவழிக்கிறனால வந்து நானும் அடுத்து படிக்க வலிக்கிட்டேன் நான். மற்றது வந்து எனக்கு கிரேட் 9ல் வந்து ஒரு சார் ஒரு ஆள், அவர் இங்கிலீஷ் படிப்பிச்சவர், அவர் பேர் பாலரூபன் சார். அவர் தான் வந்து பேசிக்லேருந்து போயிட்டுருந்தார். எனக்கு படிப்பிக்க வந்து பேசிக்லேருந்து போனேன். அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு இங்கிலீஷில் ஒரு ஆர்வம் வந்து படிக்க வலிக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் நான் இங்கிலீஷில் கிராமரே படித்தேன் நான். படித்த பிறகு தான் வந்து நான் இங்கிலீஷ் மீடியத்தில் பாடங்கள் எல்லாம் செய்ய வலிக்கிட்டேன்.
இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்தேன் நான். எனக்கு ஓ லெவல் ரிசல்ட்ஸ் 8AB எடுத்தேன் நான். 10ஆம் ஆண்டில் தான் படிக்க வலிக்கிட்டேன் நான். ஸோ 8AB எடுத்துகிட்டு போட்டேன்னு சொல்லி என்னை வீட்டை வந்து என் வீட்டை உறுப்பினர்கள் அனைவருமே காமர்ஸ் ஸ்ட்ரீம், அப்பா அம்மா ரெண்டு அண்ணன் எல்லாருமே காமர்ஸ் ஸ்ட்ரீம். ஸோ என்ன ஒருக்கா இந்த காமர்ஸ் ஸ்ட்ரீமை தவிர்த்து நீ வேற ஒரு ஸ்ட்ரீம் செய்யணுமென்று சொல்லி என்ன அவங்களோட ஆசைக்கு தான் பயோ போனான். சரி என்று சொல்லி போனான். ஆனால் எனக்கு புரிஞ்சுட்டு நான் அதுக்குள்ளே இருந்தேனண்டா எனக்கு அது சரி வராது, என் கெப்பாசிட்டி எனக்கு தெரியும் தானே. ஸோ எனக்கு சரி வராதுன்னு சொல்லி சரி இப்போ டிமாண்டாக இருக்கிறது IT field, நாங்கள் ஐடிக்கு போகணுமெண்டா இப்போ பயோ படிச்சுட்டு ஐடிக்கு போகிறதுக்கு வந்து செட் நல்லா தேவை, நல்லா ஸ்கோப் பண்ணணும். அதே மாதிரி நான் காமர்ஸ் படிச்சுட்டு ஐடிக்கு போனேன்டா வந்து எனக்கு அது ஈஸி மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து ஐடி போகணுமென்னு சொல்லி தான் நான் காமர்ஸுக்குள்ளே வந்து ஐடி எடுத்தேன் நான். அண்ட் ஆல்சோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கு பெருபெரும் வந்தது.
சரி, தச்சு தவிர நீங்கள் வர்த்தகத்துறைக்கு வராமல் தொடர்ந்து உயிரியலே கற்றுக்கொண்டிருந்தால் இன்றைக்கு என்ன நிலை இருந்திருக்கு?
என்னால் அது சொல்ல முடியாது, அவ்வளோத்துக்கு நான் செஞ்சுருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு முக்கியமான பிரச்சனை வந்து என்னால் இருந்து படிக்க இயலாது. எனக்கு வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே என்னால் இருக்க இயலாது. அது என்னோட ஒரு வீக்னஸாக இருக்கலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஒரு இடத்துல இருக்க மாட்டேன், உடனே எழும்பிடுவேன். ஸோ அதுன்னு குறையாக இருக்கிறனால என்னால் பயாலஜி வந்து டெய்லி படிக்க வேண்டிய ஒரு பாடம். ஸோ எனக்கு அது செட் ஆகலை, என்னால் படிக்கவும் மேலாது. அப்போ நான் யோசிச்சேன் வந்து எனக்கு அதுக்குள்ளே இருந்தால் என்னால் முடியாதுன்னு யோசிச்சு தான் நான் மாறினான். அங்கே இருந்திருந்தால் நான் கண்டிப்பாக நல்ல பெறுபேறுகளை பெற்றிருக்க மாட்டேன்.
பாடசாலை சூழல், வீட்டுச் சூழல் இந்த பெறுபருக்கு பின்னால் எவ்விதம் பங்காற்றி இருக்கிறது?
ரெண்டு சூழலுமே எனக்கு சரிசமமாக தான் பங்காற்றினது. ரெண்டுமே எனக்கு முக்கியம். நான் கடைசி மட்டும் ஸ்கூல் போன ஒரு ஆள். எங்களோட ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் வந்து என்ன உதவி கேட்டாலுமே செய்வினோம், என்ன ரிசோர்ஸ் கேட்டாலுமே எடுத்து தருவினோம், என்ன டவுட்ஸ் கேட்டாலுமே கிளியர் பண்ணினோம். ஸோ படிப்பு ரீதியில் வந்து என் ஸ்கூலுக்கு வந்து எனக்கு நிறைய வளங்களை தந்திருக்கு. அதே மாதிரி என் ஃபேமிலி எப்படி சப்போர்ட் பண்ணுமெண்டா முதல்ல கம்பேரிஷன் இருக்காது. நான் என்ன மார்க்ஸ் எடுத்தாலுமே கம்பேர் பண்ண போக மாட்டாங்க. சரி ஓகே நீ எடுத்துட்ட அடுத்த டைம் நல்லா ஆடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கம்பேரிஷன் இல்லாதனால எனக்கு எப்போவுமே மோட்டிவாக இருக்கும். என் அண்ணா தான் எனக்கு எப்போவுமே மோட்டிவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நீ கவலைப்படாத அது வந்துரும்னு சொல்லி மோட்டிவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களால தான் நான் உண்மையாக அப்பவும் எக்ஸாம்ஸுக்கு கூலாக தான் போனேன். முதல் நாள் படிக்கவே மாட்டேன். எக்ஸாம்ஸுக்கு படிக்கிறேன்னா டெய்லி படிக்க மாட்டேன். அதுக்கு முதல் ஒரு 1 வீக்குக்கு முதல் தான் படிப்பேன். அப்போ எப்போவுமே கூலாக ஃபஸ்ட்டே இருக்கவே மாட்டேன். ஃபஸ்ட்டு முதல்ல இருக்கவே மாட்டேன். Because என் அண்ணாமாரோட ஃபன்னாக இருந்து கொண்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும். ஸோ அந்த வீட்டு சூழல் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ சூழலை தந்தனால தான் என்னால் நல்ல ப்ரிப்பேர்.
அடுத்தடுத்த வருடங்களில் பரீட்சை எழுதக்கூடிய சகோதரர்கள், தம்பி தங்கைகள் நிறைய பேர் காத்திருப்பார்கள். அவர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூணு விஷயந்தான் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட கெப்பாசிட்டியை ஃபஸ்ட் புரிஞ்சுக்கொள்ளுங்க. பட் அது உங்களை அடுத்தவங்களோட கம்பேர் பண்ண போகாதீங்க. கெப்பாசிட்டியை புரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபீல்டை சூஸ் பண்ணலாம். சில பேருக்கு கெப்பாசிட்டி கூடவே இருக்கும், அது நேச்சுரல். ஸோ அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி ஃபீல்டை சூஸ் பண்ணலாம். உங்களோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஃபீல்டை சூஸ் பண்ணி அதுக்குள்ளே சக்ஸஸாக போக பாருங்க. அடுத்தது வந்து உங்களோட கெப்பாசிட்டி தெரிஞ்ச பிறகு அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி படியுங்க. ஸ்ட்ராட்டஜிஸ் எப்படி இருக்கணுமெண்டா வந்து எனக்கு இப்போ பிஸ்னஸ் படிக்கணுமெண்டா ஆனால் என்னால் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே இருக்கலாது.
ஸோ நான் ஆனால் எனக்கு பிஸ்னஸ் மார்க்ஸும் குறையாது. ஆனால் அதுதான் என்னோட வீக் பாயிண்ட்டு. Because வந்து நான் அதுக்கே என்னால் படிக்கலான்னு தெரிஞ்சோடனே நான் எப்படி மார்க்ஸ் எடுக்கலாம்னு யோசிச்சு தான் என்ன அனலைஸ் பண்ணி தான் அதுக்கேற்ற மாதிரி படிப்பேன். ஸோ நான் அது அப்படி படித்தனால தான் வந்து எனக்கு உண்மையாக பிஸ்னஸே வந்தது. என்னால் இருந்து படிக்க இயலாது, எனக்கு அது செட் ஆகாது. ஸோ அந்த அதுக்கேற்ற மாதிரி உங்களோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் உங்களோட ஸ்ட்ராட்டஜிஸை வளர்த்துக்கொள்ளணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். அந்த வேறுபடுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் வளர்த்து கொண்டீங்கன்னா அடுத்தது வந்து நீங்கள் ஆன்சர் எழுதுறதுக்கு கான்ஃபிடென்ட்டாக எழுதும். நீங்கள் எழுதுகிற ஆன்சரில் உங்களுக்கே நம்பிக்கை இல்லாட்டிக்கே என்ன திருத்த ஒரு மார்க்ஸ் போடும். ஸோ நீங்கள் என்னத்தை எழுதினாலுமே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவலோட எழுதினீங்கன்னா வந்து அது கண்டிப்பாக சரி வரும். அப்போ பிள்ளை தான் விடுவோம்னு யோசிச்சு பிள்ளைய விட்டால் அது பிள்ளை தான் வரும். அப்போ நான் செய்கிற சரியன்னு யோசிச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சரி வரும். அதுதான் என்னில் இருக்கிற கடைசி ப்ளஸ் பாயிண்ட். நான் என்ன செஞ்சாலுமே நான் படிக்கிறது வந்து 60 மார்க்ஸுக்காக தான் இருக்கும். ஏண்டா 60 மார்க்ஸுக்கு படித்தாலுமே 59 எடுக்கக்கூடிய மாதிரி. எப்போவுமே வந்து 100 மார்க்ஸுக்கு படிக்க போக மாட்டேன். ஏன்னா எனக்கு ஸ்ட்ரெஸ் கூடிரும். அந்த பாயிண்ட் வருமா, இந்த பாயிண்ட் வருமா, அது வந்துருமா, இது வந்துருமான்னு யோசிச்சு படிச்சீங்கன்னா எல்லாமே படிக்க வேண்டிய வந்துடும். அதனால வந்து நீங்கள் என்ன செய்வீங்க, எல்லாம் படிக்க வலிக்கிட்டு அரைகுறையாக தான் படிப்பீங்க. 100 மார்க்ஸுக்கு படிக்க வலிக்கிட்டு கடைசி 60 மார்க்ஸ் தான் அடிப்பீங்க. அதே மாதிரி 60 மார்க்ஸுக்கு படித்தாலும் 59 மார்க்ஸ் படிக்கிற மாதிரி எஃபிஷியண்ட்டாக படிங்க. அப்போ தான் உங்களுக்கு அது ஓகேவாக இருக்கும், வேர்த்தாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் படித்ததே வேஸ்ட்டாக போயிடும். அண்ட் ஆல்சோ மார்க்ஸ் குறைஞ்சா எல்லாம் தளர்ந்து போகாதீங்க. மற்றது உங்களோட செல்ஃப் மற்றாக்களோட கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேர் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களை நீங்களே டிமோட்டிவேட் பண்ணிட்டு தான் போவீங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்கிற பெறுபேறு நீங்கள் செய்கிற போடுற எஃபர்ட்டுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதை கண்டினியூ பண்ணிட்டு போங்க. மற்றது ஒரு ஃபீல்டில் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் இன்னொரு ஃபீல்டு கண்டிப்பாக இருக்கும். அந்த ஃபீல்டு மட்டும்தான் வாழ்க்கை இல்லை. எனக்கு பயோ செட் ஆகலைன்னு தெரிஞ்சோன்னே நான் காமர்ஸ் மாறிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த ஃபீல்டு செட் ஆகாது. ஸோ நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து எந்த ஜேர்னியை நான் கண்டினியூ பண்ண போகிறேன். ஸோ அந்த ஃபீல்டுக்குள்ளேயே இருந்திருந்தால் இந்த ஜேர்னியை வந்து நான் கண்டினியூ பண்ணியிருக்கல, அதை ஒரு இடத்துல முடங்கி இருப்பேன். ஸோ இந்த ஃபீல்டுக்கு வந்தனால வந்து என்னால் கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் அதில் இம்ப்ரூவ் பண்ண முடிஞ்சது, என்னை டெவலப் பண்ணிக்கொள்ள முடிஞ்சது.
நம்மால் எது முடியும் அதிலே தான் நாங்கள் முயற்சிகளை அதிகம் ஈடுபடுத்த வேண்டும். முடியாத ஒரு விஷயத்துக்காக எவ்வளவுதான் நாங்கள் கஷ்டப்பட்டாலும் கூட அதிலே வந்து பலன்கள் பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப கடினமான விடயம் என்பது சகோதரர் சொல்றக்கூடிய விஷயம். அது மாத்திரமல்ல, எடுக்கக்கூடிய முயற்சிகள், ஒவ்வொரு விதமான அணுகுமுறைகள், எங்களை நாங்களே பரிசோதிக்கிற அந்த விஷயங்கள் தான் வெற்றிக்கு பின்னான நிறைய பேருக்கு காரணங்களாக இருக்கிறதாகவே உங்கள் உங்கள் முயற்சிகள் அல்லது உங்கள் துறை சார்ந்திருக்கக்கூடிய அந்த முயற்சிகளில் இன்னும் ஆர்வத்தோடு ஈடுபட்டால் இதை தாண்டி பயணிக்க முடியும் என்பது மிக முக்கியமான விஷயம்.